சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கிட்டத்தட்ட முப்பது மணி நேரத்திற்கு பிறகு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட இஸ்ரேல் காட்டுத்தீ, காட்டுத்தீக்கு இடையே தெற்கு இஸ்ரேலை தாக்கும் மணல் புயல், ஹமாஸை தோற்கடிப்பதே முக்கிய போரிலக்கு பிரதமர் நெதன்யாகு சூளுரை, பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதே முக்கிய போரிலக்கு, ஹமாஸை அழிப்பது அல்ல ஐடிஎஃப் பதிலடி, இருபத்தி நான்குக்கும் குறைவான பணைய கைதிகளே உயிருடன் இருக்கிறார்கள், திடீர்பகீர் கிளப்பிய டொனால்ட் ட்ரம்ப், தீவிர ஏமன் தாக்குதல்களுக்கு பிறகு செங்கடலை விட்டு வெளியேறும் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஜெருசலேம் மலைகளை கிட்டத்தட்ட முப்பது மணி நேரமாக நாசமாக்கிய காட்டுத்தீயை தீயணைப்பு வீரர்கள் கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டதாக தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவை வியாழக்கிழமை மாலை தெரிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியாகிய சில மணி நேரங்களுக்கு பிறகு சாலைகள் மற்றும் ரயில் பாதைகள் மீண்டும் திறக்கப்பட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. புதிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்க தீயணைப்பு வீரர்கள் முன்பை விட குறைந்த தீவிரத்தில் தங்கள் முயற்சிகளை தொடர்வார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலின் வரலாற்றில் மிகப்பெரிய தீ விபத்துக்களில் ஒன்றாக இருந்தாலும் இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கப்படும் என்று தீயணைப்பு சேவை தெரிவித்திருக்கிறது. புதன்கிழமை இரவு பெரும்பாலான சுதந்திர தின கொண்டாட்டங்களை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்திய இந்த தீ விபத்து சுமார் இருபதாயிரம் துனம்கள், அதாவது ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை அழித்திருப்பதாகவும் அதில் சுமார் பதிமூன்றாயிரம் துனம்கள், அதாவது மூன்றாயிரம் ஏக்கர் காடுகள் என்றும் மேற்கு கரையின் கனடா பூங்காவின் தோராயமாக எழுபது சதவிகித பகுதியும் இதில் அடங்கும் என்றும் யூத தேசிய நிதியம் தெரிவித்திருக்கிறது. அழிவின் அளவு இரண்டாயிரத்தி பத்து ஹார்மல் தீ விபத்துக்கு ஒத்ததாக இருந்தது. இருப்பினும் அந்த தீ நாற்பத்தி நான்கு பேரை கொன்றது. அதே நேரம் இந்த ஜெருசலேம் மலை தீ பெரிய காயங்களை ஏற்படுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தீ விபத்துக்கு பாலஸ்தீன தீ வைப்புத்தான் காரணம் என்றும் இது தொடர்பாக பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டதாக வெளியான தகவல்கள் தவறானது என்று தெரிவித்திருக்கிறார். இதுவரை மூன்று சந்தேக நபர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. மேலும் தீயணைப்புத் துறையின் முதல்கட்ட மதிப்பீட்டின்படி தீ விபத்துக்கள் முக்கியமாக மலையேறிகளின் கவனக்குறைவால் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது வேறு தீ விபத்துக்களால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிய வந்திருப்பதாக எபிரேய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. புதன்கிழமை தீ விபத்து தொடங்கிய மொசிலாட் சியோன் பகுதி வழியாக சராசரியை விட அதிகமான மலையேறுபவர்கள் சென்றதாக புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்திருப்பதாகவும் அதே நேரத்தில் அன்றைய தினம் ஏற்பட்ட கூடுதல் தீ விபத்துக்களும் இந்த காட்டுத்தீ ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சேனல் தேர்ட்டீன் குறிப்பிட்டிருக்கிறது.
இஸ்ரேலை உலுக்கிய இந்த காட்டுத்தீயானது கிட்டத்தட்ட முப்பது மணி நேரங்களுக்கு பிறகு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கின்ற இதேவேளை இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் ஒரு சக்தி வாய்ந்த மணல் புயல் வீசியிருக்கிறது. கடுமையான வானிலை இஸ்ரேலில் தொடர்ந்து பேரழிவை ஏற்படுத்தி வருகிறது. சமூக ஊடகங்களில் பரவி வருகின்ற ஒரு வீடியோ நெகேவ் பாலைவனம் மற்றும் பீர்செஃபா உள்ளிட்ட தெற்கு இஸ்ரேலின் பல பகுதிகளை தாக்கிய மணல் புயலினுடைய வீடியோ காட்சிகளை வெளியிட்டிருக்கிறது. பெரிய நாற்காலிகள் மற்றும் பிற பொருட்கள் கடுமையான காற்றினால் அடித்துச் செல்லப்படுகின்ற பல குழப்பமான காட்சிகளை இந்த வீடியோவில் காணக்கூடியதாக இருக்கிறது. நாள் முழுவதுமே பலத்த காற்று மற்றும் மூடுபனி உருவாகும் என்று வானிலை அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். அதே நேரம் இஸ்ரேலின் கடற்கரையில் வெப்பநிலை தொன்னூற்றி எட்டு தொடக்கம் நூறு டிகிரி வரை உயர்ந்து புயலினுடைய தாக்கத்தையும் மோசமாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசாவில் இன்னமும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளை மீட்பதை கூட முறியடித்து ஹமாஸை தோற்கடிப்பதே இஸ்ரேலினுடைய உச்சபட்ச இலக்காக மாறியிருக்கிறது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். அவருடைய அறிக்கை நீடித்த மற்றும் பேரழிவு தருகின்ற மோதலுக்கு மத்தியில் இஸ்ரேலினுடைய போர் இலக்குகளின் முன்னுரிமையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவில் பேசிய நெதன்யாகு, இந்த போரில் நமக்கு பல இலக்குகள் இருக்கின்றன. நமது அனைத்து பணைய கைதிகளையும் திரும்பிக் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் போருக்கு அதைவிட ஒரு உயர்ந்த குறிக்கோள் இருக்கிறது. அந்த உயர்ந்த குறிக்கோள் நமது எதிரிகளை வென்றெடுப்பதாகும் என்று கூறியிருக்கிறார். பணைய கைதிகளின் பெரும்பாலான குடும்பங்கள், பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மற்றும் நெதன்யாகுவினுடைய இந்த கருத்துக்களை கடுமையாக விமர்சித்திருக்கின்றன. அவர் தன்னுடைய கூட்டணியில் இருக்கின்ற தீவிர வலதுசாரிகளின் ஆதரவை பெறுவதற்காக அவர்களோடு இணைந்திருப்பதாக அந்த அமைப்புகள் குற்றம் சாட்டியிருக்கிறது. உதாரணமாக குடியேறிகளுக்கு ஆதரவான நிதியமைச்சர் ஸ்பெசலல் ஸ்மோட்ரிச் பணைய கைதிகளை விடுவிப்பது மிக முக்கியமான குறிக்கோள் அல்ல என்று அடிக்கடி கூறி வருகிறார். அதே நேரம் காசாவை நிரந்தரமாக மீண்டும் ஆக்கிரமிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி இயல் ஜமீர் ஹமாஸுக்கு தீர்க்கமான அடியை வழங்க ராணுவம் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எங்களிடம் இருக்கின்ற அனைத்து பலத்தையும் நாங்கள் பயன்படுத்துவோம், நடவடிக்கைகளினுடைய வேகத்தை ஆதரிப்போம், மேலும் அதிகாரத்தை தீவிரப்படுத்துவோம் என்று அவர் எச்சரித்திருக்கிறார். இதற்கிடையில் காசாவில் இஸ்ரேலின் வான் மற்றும் தரைவழி நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது குறித்து விவாதிக்க வெள்ளிக்கிழமை உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நெதன்யாகு அவசர கூட்டத்தை நடத்துவார் என்று ராணுவ வானொலியில் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு சூழ்நிலைகளுக்கு மத்தியில் காசா மீதான போரில் இஸ்ரேலிய ராணுவத்தின் முதன்மை இலக்கு என்பது பிரதமர் நெதன்யாகு கூறியதைப் போல ஹமாஸை முற்றிலுமாக அழிப்பது அல்ல, மாறாக மீதமிருக்கின்ற பணைய கைதிகளை திரும்பப் பெறுவது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலிய ராணுவ வட்டாரம் the Times of இஸ்ரேலிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஐடிஎஃப் கையாள்கின்ற மிக உயர்ந்த பணி என்பது பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவது, அது நம்முடைய தார்மீக கடமையாகும். இரண்டாவது பணிதான் ஹமாஸை தோற்கடிப்பதாகும்.
பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவது முன்னுரிமைகள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பதால் இரண்டு இலக்குகளையும் முன்னேற்ற நாங்கள் பாடுபடுகிறோம் என்றும் அந்த ராணுவ தரப்பு தெரிவித்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவற்றுக்கிடையே காசாவில் இருபத்தி நான்கிற்கும் குறைவான பணைய கைதிகள் உயிருடன் இருப்பதை சமீபத்தில் தான் அறிந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஐம்பத்தி ஒன்பது பேரில் இருபத்தி நான்கு பேர் மட்டுமே உயிரோடு இருந்தார்கள். இப்போது அந்த எண்ணிக்கை கூட இல்லை என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற கருத்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பல மாதங்களாக ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகளில் இருபத்தி நான்கு பேர் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் நம்புவதாக கூறி வருகிறது. இருப்பினும் இந்த வார தொடக்கத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மனைவி சாரா ஒரு பொது நிகழ்வின் போது அவரை குறுக்கிட்டு Hamas பிடியில் உயிருடன் இருக்கின்ற பணைய கைதிகளின் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கையை விட உண்மையான எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதாக கூறினார். அதாவது இருபத்தி நான்கு பேர் வரை மட்டுமே உயிருடன் இருப்பதாக கூறினார். பணைய கைதிகள் குடும்பங்களிடையே சீற்றத்தை தூண்டிய சாரா நெதன்யாகுவின் கருத்து சமீபத்தில் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு அனுப்பப்பட்ட பகுதியளவு ரகசிய தகவல்களை அடிப்படையாக கொண்டதாக கூறப்படுகிறது. ட்ரம்பின் கருத்துக்களும் சில நாட்களுக்கு முன்பு சாரா நெதன்யாகு தெரிவித்த கருத்துக்களும் அதே சமீபத்திய உளவுத்துறை தகவலை அடிப்படையாக கொண்டவையா அல்லது வெவ்வேறு உளவுத்துறை தகவல்களை அடிப்படையாக கொண்டவையா என்பது தெளிவாக தெரியவில்லை. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு Hamas இன் தாக்குதலின் போது பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட இருபத்தி ஒரு வயதான சிப்பாய் எடன் அலெக்சாண்டர் அவர் எப்படி இருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. உண்மையில் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் தொடர்பாக எங்களுக்கு தகவல்கள் தெரிய வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மேலும் அவை நேர்மறையானதாக இருக்கும் என்று நம்புகிறோம் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். Hamas ஆல் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஐந்து அமெரிக்கர்களில் அலெக்சாண்டர் ஒருவர். ஆனால் இன்னமும் அவர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகின்ற ஒரே ஒருவர். Hamas குழு பத்தொன்பது வயது இடாய் சென், இருபத்தொரு வயது ஓமர் நியூட்ரா, எழுபது வயது ஜூடித் வெயின்ஸ்டீன் ஹாஹாய் மற்றும் எழுபத்தி மூன்று வயது ஹாடி ஹாஹாய் ஆகியோரின் உடல்களை வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஏமன் ஆயுத படைகளின் தொடர்ச்சியான ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களுக்கு உள்ளான பிறகு அமெரிக்க கடற்படை விமானம் தாங்கி கப்பலான U S S Harry S Truman செங்கடலை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. ஏமனின் அல் மசீரா தொலைக்காட்சி நெட்வொர்க் விமானம் தாங்கி கப்பலும் அதனுடன் இணைந்த கப்பல்களும் விரைவில் அந்த பகுதியை விட்டு வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. எங்கள் சமீபத்திய நடவடிக்கைகளில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான U S S Harry Truman நேரடியாக தாக்கப்பட்டதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. மேலும் அது எந்த நேரத்திலும் செயல்பாட்டு அரங்கை விட்டு வெளியேறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று ஏமன் தரப்பில் இருந்து கூறப்பட்டதாக அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலும் ஏமனுக்கு எதிரான முந்தைய அமெரிக்க வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக இவை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஹாரி ட்ரூமன் மற்றும் அதன் துணை கப்பல்களை கப்பல் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் குறிவைத்து தாக்கியிருப்பதாக அந்த படைகள் அறிவித்திருக்கின்றன. இந்த நடவடிக்கை கப்பலை செங்கடலில் வடக்கு நோக்கி பின்வாங்க கட்டாயப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களின் போது தப்பிக்கும் முயற்சியினுடைய ஒரு பகுதியாக அமெரிக்க கடற்படையின் F A eighteen E Super Hornet போர் விமானம் யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமனில் இருந்து விழுந்து செங்கடலில் மூழ்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.